திருக்குறள் சிந்தனை. சான்றாண்மை என்னும் நெஞ்சுரம் வாய்த்திருக்குமானால் ஒருவனுக்கு வறுமை வந்தாலும் அது இழிவாகாது. சான்றாண்மை, சால்வு அது உடையாரின் உள்ளத்திற்கு தகுதியை, உறுதியை உண்டாக்கும். ஒருவருக்கு வறுமை வந்துற்றால் அது எல்லாவித சிறுமைகளையும் தந்து நிற்கும். இல்லாரை எல்லோரும் எள்ளுவர் என்றபடி யாரும் அவரை மதித்து பொருட்டாக, ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள், இகழ்ந்தே நிற்பார்கள். ஆனால் அத்தகைய வறுமையை சான்றோர் அடைந்தால் அவரை எல்லோரும் மதித்தே போற்றி நடப்பார்கள். ஏனெனில் அவர்கள் வறுமையில் செம்மையாக வாழ்வார்கள். ஆகவே இல்லார் எனினும் இயலமைந்த சான்றோரை எல்லாரும் கைதொழுவார் என்று சான்றாண்மை அதிகாரத்தில் தெய்வ புலவர் இன்மை ஒருவர்க்கு இழிவன்று சால்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின் என்றார். நாளையும் சிந்திப்போம்.